அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ரா பிரனேஷ் இன்பென்ட் ராஜ் பேசுகிறேன். இப்போ 2024, இந்த 2024இல் இப்போ வந்து அடுத்த வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் அனைவரும் ஜனநாயகத்தை முற்றிலுமாக 100% நாம் அனைவரும் ஓட்டு போட வேண்டும் என்பதற்கான இந்த ஒரு பதிவு. இது வந்து நம்ம வந்து ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். ஜனநாயகம் என்றால் என்ன? முதல்ல இக்காலத்து இளைஞர்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், ஜனநாயகம் என்றால் என்ன? ஜனநாயகம் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ போய் நமக்கான குறைகளை கேட்டு அதை வந்து நிறைவேற்றுபவர் தான் அந்த நிறைவேற்ற தலைவருக்கு நம்ம வந்து ஜனநாயகம் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஜனநாயகம் இந்த இந்தியா நாட்டில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றதா என்றால் அது நடைபெறவில்லை. 50% 60% தான் நடைபெறுகிறது. ஏனென்றால் இக்காலத்து இளைஞர்கள் வந்து நீங்கள் இளைஞர்கள் கையில் தான், டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள் சொல்கிறார்கள், இக்காலத்து இளைஞர்கள் கையில் தான் இந்தியா இருக்கின்றது, இளைஞர்கள் ஒரு முதுகெலும்பாக இருக்கிறார்கள் இந்தியாவிற்கு என்று சொல்கிறார்கள். அதனால் நீங்கள் வந்து இந்தியா நீங்களும் ஒரு தலைவராக நாளைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதலில் 18 வயதை நிரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஓட்டர் ஐடியை நீங்கள் வந்து வாங்கி உங்களுக்கான ஜனநாயகத்தை உங்களுக்கான ஒரு இதை வந்து நீங்கள் வந்து நிறைவு பண்ணணும். அப்போ தான் வந்து, ஏன்னா இளைஞர்கள் வந்து இக்காலத்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இந்த செல்ஃபோன் மூலியமாக நிறைய பேர் வந்து சீரழிகிறீங்க. இதை விட்டு கொஞ்சம் வெளியில் வாங்க, பாலிடிக்ஸ்க்கு வாங்க. பாலிடிக்ஸுக்கு வந்தால் தான் நம்ம வந்து அடுத்த இது வந்து நம்ம வந்து ஜனநாயகத்தை நாம் வந்து காப்பாற்ற முடியும். பாலிடிக்ஸுக்கு வாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கல்வி பாலிடிக்ஸாவோ இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு இதாக நீங்கள் வந்து வெளில வாங்க, ஒரு தலைவனாக வாங்க. அப்படி இல்லையா ஒரு சங்கத்தை ஆரம்பித்து ஒரு தலைவராக வாங்க. அந்த மாதிரி வந்து மக்களிடத்தில் வந்து ஜனநாயகத்தை நாம் வந்து இது பண்ண வேண்டும். 100% வாக்களிப்பதே நாம் கடமை. 100% வாக்களித்து நாம் ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம். ஏனென்றால் நாடு நம்மளது, இந்தியா நம்மளுடைய நாடு, தமிழ்நாடு நம்மளுடைய நாடு என்பதனை மனதில் வைத்துக்கொண்டு அனைவரும், இளைஞர்களுக்கு மட்டுமில்லை, இளம்பெண்களுக்கு மட்டுமில்லை, அனைத்து மக்களும் இந்த காணொலியை பார்த்துவிட்டு வந்து அனைவரும் ஓட்டு போடுங்கள், தயவு செஞ்சு ஓட்டு போடுங்கள் என்று இந்த நேரத்தில் நான் அனைவரிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். 100% ஓட்டு போடுவதே நம் இலக்கு என்பதனை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.